சீனாய் மலை இருக்கிற இடம் தற்போது ஜெபல் எல் லாஸ் என்கிற பெயரிலே இருக்கிறது. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 27 நாம் வாசிக்கும்போது அந்த ஜனங்கள் ஏலிமுக்கு வந்தார்கள். அங்கே 12 நீரூற்றுகளும் 70 பேரீச்ச மரங்களும் இருந்தது என்று வாசிக்கிறோம். இன்றைக்கும் அந்த பாலைவன பிரதேசத்தில் இந்த ஏலிம் இருக்கிறது. நீரூற்றுகளும் பேரீச்சை மரங்களும் அங்கே இருக்கிற காட்சியை நீங்கள் பாருங்கள். யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் ஜனங்கள் தாகத்தோடு இருந்தபோது கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி, அப்போது ஜனங்கள் குடிக்க அங்கிருந்து தண்ணீர் புறப்படும் என்று கர்த்தர் பேசுகிறார். சங்கீதம் 105:41 அது வறண்ட அந்த வெளியில அது ஆறாய் பெருகி ஓடிற்று என்று வாசிக்கிறோம். இன்றைக்கும் அந்த பகுதியிலே வரும்போது 50 அடி உயரத்துக்கு இரண்டாக பிளந்த ஒரு பெரிய பாறை காட்சி அமைக்கிறது. அதே போல அங்கிருந்து தண்ணீர் புறப்பட்டு ஓடினது என்பதற்கான அடையாளங்களும் தெரிகிறதை பாருங்கள். யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அமலேக்கிலிருந்து ஜெயித்தபடினாலே அதற்கு Jehovah நிசி என்று பெயரிட்டான் என்று வாசிக்கிறோம். அப்படியே இன்றைக்கும் அங்கே பலிபீடமானது கட்டப்பட்டிருக்கிற காட்சியை பாருங்கள். யாத்திராகமம் 19வது அதிகாரம் 18ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது சீனாய் மலையின் மேல் கர்த்தர் அக்கினியா இறங்கினபடினால் அது முழுவதும் புகை காடாயிருந்தது என்று வாசிக்கிறோம். மற்ற மலைகளையும் அந்த சீனாய் மலையும் பாருங்கள். சீனாய் மலை பற்றி எரிந்திருக்கிறது. அதிலிருந்த சில துண்டுகளை எடுத்து வந்து ஆராய்ச்சி பண்ணின போது இன்றைக்கு இருக்கிற எந்த ஒரு காரியத்தினாலாவது இந்த பாறை எரிந்து இல்லை, இது இயற்கைக்கு மேம்பட்ட விதத்தில் இது எரிந்திருக்கிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறாங்க. கர்த்தருடைய மகிமை அவ்வண்ணமாய் சீனாய் மலையில இறங்கி வந்தது என்பதற்கு இன்றைக்கும் இந்த சீனாய் மலை சாட்சியாயிருக்கிறது. மோசே மலையின் அடியிலே ஒரு பலிபீடத்தை கட்டி இஸ்ரவேலுடைய 12 கோத்திரங்களின் இலக்கத்தின்படியே 12 தூண்களை நிறுத்தினான் என்று நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கும் அதற்கு சாட்சியாக இந்த தூண்கள் இன்றைக்கும் அங்கே இருக்கிறதை நீங்கள் கண்ணால் பார்க்கிறீர்கள். யாத்திராகமம் 20வது அதிகாரத்தில் கர்த்தர் மனிதனுடைய வாழ்க்கையில அவன் மாறாத பிரமாணத்தோடு வாழ வேண்டும், தேவனோடும் மனிதனோடும் சரியான உறவோடு வாழ வேண்டும், அவன் மனிதனாக வாழ வேண்டும், அவன் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதற்காக 10 கட்டளைகளை அவனுக்கு மகிமையாக கொடுத்தார்.
அந்த கட்டளைகள் அந்த மனிதனுடைய வாழ்க்கைக்கு அத்தியாவசியமும் ஆசீர்வாதமும் என்பதை கர்த்தர் உணர்த்தினார். அதை அவர்கள் பின்பற்றாத அவர்கள் போன வேளையில இயேசு கிறிஸ்துவே இந்த பூமியில இறங்கி வந்து அவர் இந்த வசனத்தை தமது ஜனத்துக்கு சொல்லும்போது யோவான் 6ஆம் அதிகாரம் 63ஆம் வசனத்துல, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று சொல்லி, அந்த ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிற அந்த வசனத்தை நம்முடைய இருதயத்தில அவர் எழுதி வைத்து விட்டார். கர்த்தருடைய வசனம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அது மாறாததாயும் இருக்கிறது. அது மகிமையானதாகவும் நம்மை ஆசீர்வதிக்கிறதாகவும் இருக்கிறது. உங்களுடைய ஆத்துமாவை உயிர்ப்பித்து உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களை நீதியிலே நடத்துவதற்கு, உங்களை கிறிஸ்துவின் சாயலிலே மாற்றுவதற்கு தேவன் இந்த உலகத்திலே கொடுத்த மகிமையான பொக்கிஷம். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஒளிந்து போகாத ஒன்று இருக்குமானால் அவருடைய மகிமையான வார்த்தை. அந்த வார்த்தையினாலே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய வார்த்தை சத்தியம். அந்த சத்தியத்தினாலே அவர் உங்களை பரிசுத்தமாக்குகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். சகல விதத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் ஆத்துமா வாழ்கிறது போல சகலத்திலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேதத்தை உயர்த்துங்கள். வேதத்தை உயர்த்தினால் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். If you carry the Bible, the Bible will carry you என்பார்கள். வேதத்தை நீ உயர்த்துகிற ஜனம் எதுவோ, பெரையா பட்டணத்தார் அதை வேதத்தை அவர்கள் ஆராய்ந்து வாசித்ததினாலே தெசலோனிக்கா பட்டணத்தில் இருந்தவர்களை விட அவர்கள் அதிகமாக நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். நற்குணசாலிகளாய் மாறுவதற்கு கர்த்தர் தமது வேதத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் தமது வேதத்தின் வார்த்தையில சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேற்றுகிறார். உங்களுக்கு சொன்ன ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் அவர் நிறைவேற்றுவார். கர்த்தருடைய வேதத்தை உயர்த்துங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஒரு நிமிடம் நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய வசனமே சத்தியம் என்று எழுதி வைத்திருக்கிறேன். அந்த சத்தியத்தினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாக்கும். அந்த சத்தியத்தை அனுப்பி, உம்முடைய வசனத்தை அனுப்பி, இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் இன்றைக்கு கர்த்தர் விடுதலையாக்குவீராக. பாவத்திலிருந்து விடுதலையாக்குவீராக. சாபங்களிலிருந்து விடுதலையாக்குவீராக. சகலவித வியாதியிலிருந்து விடுதலையாக்குவீராக. உம்முடைய சத்தியம் விடுதலையாக்குகிறது ஆண்டவரே. ஆம் தகப்பனே, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி என் ஆண்டவராகிய கர்த்தர் ஆவியாயும் ஜீவனமாய் இருக்கிற உம்முடைய வசனத்தை அனுப்பி ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குவீராக, ஆசீர்வதிப்பீராக. இந்த சத்தியத்தை கேட்கிற யாவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்கிறோம். ஜீவனுள்ள எங்கள் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மென்மேலும் கர்த்தர் உங்களை மேன்மையாய் உயர்த்துவாராக. ஆமென்.
மேலும் விவரங்களுக்கு எல்லாம் Jesus க்கே திருச்சபை, number 1, Alleluia Nagar, bypass road, Karaikal. In English, All to Jesus Church, number 1, Hallelujah Nagar, bypass road, Karaikal. Our phone number 9940917534. May God bless you.